ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பௌரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. இந்த மாசம் அமைதி அமைதி. இந்த மாசம் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். பின்னாடி இருந்து பேசக்கூடாது. கொஞ்சம் தயவு பண்ணுங்கோ. உங்களுக்காகத்தான் நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. கொஞ்ச நேரம் அமைதியா. பின்னாடி யாரும் பேச வேண்டாமா? பேசாதீங்க. அமைதி அமைதி. இது சித்திரை மாத அமாவாசை யாகம். நமக்கெல்லாம் இந்த யாகம் யஜ்ஞத்தை உபயமாக தந்து கொண்டிருக்கக்கூடியவர் நடமாடும் தன்வந்திரி பகவான் டாக்டர் முருகராஜ் சார் ஐயா அவர்கள் இன்று நமக்கு இந்த இந்த நிகழ்வை உபயமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அமர்ந்திருக்கிறார்கள். எத்தனையோ ஏழைகளுக்கு தெய்வமாக இருந்து உயிரை காப்பாற்றி எவ்வளவோ பேருக்கு இன்னமும் நல்ல காரியங்களை செஞ்சுட்டே இருக்கா. அவளுடைய நற்பணி தொடரணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த அடியனுடைய உபன்யாசத்தை அடியன் தொடங்குகிறேன். இந்த சித்திரை மாசம் அமாவாசையில கூட்டம் கம்மியா இருந்தா நான் உபாசனம் இந்த உபன்யாசம் பண்றதில்லை. இன்னைக்கு கூட்டம் கம்மியா இருந்தாலும் சித்திரை முதல் மாசம், இந்த வருஷத்தினுடைய முதல் மாசத்துல உபன்யாசம் பண்ணாம விட்டோம்னா அது நமக்கு மனசு சங்கடமா இருக்குமேங்கிறதுக்காகத்தான் இந்த உபன்யாசத்தை அடியன் பண்றேன். இது சித்திரை மாத அமாவாசை திருவிழா நம்முடைய ஆலயத்துல. இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு நம்ம எப்பவுமே கேள்வி கேட்டு பதில் வாங்கித்தான் நம்ம உபன்யாசம் பண்ணுவோம் இல்லையா? இந்த சித்திரை மாசத்துல ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள் என்னங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சவா சொல்லுங்க பார்ப்போம். அங்க இருந்து சொல்லுங்க, சும்மா சவுண்டா சொல்லுங்க. சித்திரை மாசத்துல சித்திரை மாசத்துல சித்ரா பௌர்ணமி, அடுத்து தமிழ் வருட பிறப்பு, அடுத்து ஏங்க அது வைகாசி மாசங்க, வைகாசி விசாசம் விசாகம் ரொம்ப முக்கியமான அக்ஷய திருதியை, வெல்டன். அப்புறம் என்னம்மா விஷு, அது முடிஞ்சது, வருஷ பிறப்பு. அடுத்து வெல்டன் சார், அக்னி நட்சத்திரம்.
ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரம் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுட்டா நமக்கு இப்போதைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதே, அதை பத்தி நம்ம பேசுறதே, வருங்காலத்துல இந்த அக்னி நட்சத்திரம் கொஞ்சம் நம்ம மேல கருணை காட்டும்படியாக மழையை வரவழைக்க வேண்டும் என்பதற்காக அதை பற்றி பேச போகிறேன். கைதட்டுங்க ஜோரா. இது எப்படி உருவானது அக்னி நட்சத்திரம்? இந்த இருபத்தோரு நாட்கள் எப்படி உருவானது? கிருஷ்ணர் தூது போறார். யார்கிட்ட தூது போறார்? துரியோதனாதிகள்கிட்ட. யார் சார்பா தூது போறார்? பாண்டவர்கள் சார்பாக தூது போறார். எல்லாம் கேட்டார். இருக்க ஒரு ஊர், ஒரு தெரு, ஒரு வீடு கூட இருக்க முடியாது, தர முடியாதுன்ட்டான். கடைசியில இவர் சமாதானமா பேசி, இந்திரபிரஸ்தம்ங்கிற ஒரு காட்டுல நான் அவளுக்கு புதுசா ஒரு நகரத்தை அமைத்து கொடுக்கிறேன், நீங்க அதுல தலையிடப்படாதுன்னு இவர் ஒரு ஆர்டர் போட்டுட்டு வந்துடுறாரு. அவங்க பேசாம இருந்துடுறாங்க, பகவான் இல்லையா? சரின்னு வந்து இந்திரபிரஸ்தம் காட்டை அழிக்கணும். அழிச்சு அதை என்ன பண்ணணும்? நகரமாக மாத்தணும். அந்த காலத்துல கிருஷ்ண பகவான் இப்பதான் நம்மள மரத்தெல்லாம் அழிச்சு, வயல்களெல்லாம் அழிச்சு, காடுகளை எல்லாம் அழிச்சு ரோடு போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு என்னமோலாம் செஞ்சுட்டு இருக்கான்னு இப்ப இல்ல. கிருஷ்ண பரமாத்மா இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டார். அதனால இப்ப இருக்கிறவ அதை தொடர்றதுல நமக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. கிருஷ்ண பரமாத்மா எல்லாத்தையுமே ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டார். ஆனா அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது? தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படின்னு சொன்ன மாதிரி, நீங்கள் தர்மத்தை தர்மத்தால் மட்டும் எதிர்கொள்ள முடியாத வழியில இருக்கும் பொழுது அதர்மத்தையும் சற்று உதவிக்கு அழைத்துக் கொள்ளலாம். ஆனால் நோக்கம் தர்மத்தை காப்பதாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். கூட்டணி சேர்ந்த காலில் கட்சியெல்லாம் ஒரு தப்பான கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சுக்கிருவோம் அப்படின்னு ஒரு கூட்டணி அமைச்சுக்கிறாளா இல்லையா? அந்த மாதிரி அமைச்சுக்கலாம். ஆனா நோக்கம் என்னவா இருக்கணும்? ஒரு ஊழலற்ற ஆட்சியை அமைப்பதாக நோக்கம் இருக்க வேண்டும். அதுபோல அந்த காலத்துல அவர் பல விஷயங்களை கையாண்டார். அந்த இந்திரபிரஸ்தம் அத நகரத்தை உருவாக்குறதுக்காக அந்த காட்டை அழிக்க போறார்.
காட்டை அழிக்க போகும்போது போனா அங்க யார் வந்து நிக்கிறான்? அக்னி பகவான் வந்து நிக்கிறான். ஒரு ராஜாவுக்காக துர்வாச முனிவர் பன்னிரெண்டு வருஷம் வருஷம் தொடர்ந்து யாகம் நடத்தினார். பன்னெண்டு வருஷம் தொடர்ந்து ஓமகுண்டத்திலே அக்னிக்கு நெய்யை சமர்ப்பித்ததால, அக்னி பகவான் அந்த நெய்யை எல்லாம் உண்டதால அவருக்கு என்ன ஆயிற்று? மந்தம் வந்தது வயிற்றிலே. வயிற்றிலே மந்தம் வந்தா என்ன சாப்பிடணும்? மூலிகை சாப்பிடணும். மூலிகை சாப்பிட்டா தான் அந்த மந்தம், வயிற்றுல உள்ள மந்தம் மருந்து சாப்பிட்டா தான் தீரும். அப்ப என்ன பண்றார்? அவரும் அந்த காட்டை நோக்கி வர்றார். அம்மா உட்காருங்கோ, கொஞ்சம் முகத்தை மறைக்காதீங்க, கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, நம்ம வச்சுக்கலாம், வச்சு கொடுக்கலாம், உட்காருங்க, நான் வாங்கிக்கிறேன், இருங்கோ, ஸ்பீச் முடிச்சுட்டு வரேன், உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க தம்பி. அக்னி பகவான் அதை சாப்பிடுறதுக்காக வர்றார். ஆனா வருணன் என்ன சொல்றான்? காட்டுல உயிர்கள்லாம் இருக்கு, அதனால நான் அழிக்க விட மாட்டேன், அக்னியை அழிச்சு அந்த மூலிகையை சாப்பிட விட மாட்டேன், வனத்தை அழிக்க விட மாட்டேன் என்று மழையை பெய்வித்தார். இங்க அக்னிக்கும் யாருக்கும் பகை சண்டை வந்தது? இந்திரனுக்கும் அக்னிக்கும் சண்டை வந்தாச்சு. இந்திரன் வருணனை ஏவி மழை பெய்ய சொல்றான். இவரால அக்னியால வனத்தை அழித்து பசியை போக்கிக் கொள்ள முடியவில்லை, மாந்தத்தை போட்டுக் கொள்ள முடியவில்லை. அங்கே கிருஷ்ணர் வர்றார். அமைதி அமைதி, கொஞ்சம் உட்கார் உட்கார். அப்புறம் அப்ப என்ன ஆகுது? அங்கே கிருஷ்ணரும் யாரும் வரா, அர்ஜுனனும் வரா. அந்த இடத்துலயும் கிருஷ்ணர் ஒரு சிட்டையை போட்டுருவார். எந்த இடத்துலயும் சிட்டையை போட்டுருவார். அவர் மாதிரி சிட்டையை போட்ட மனுஷன் யாரும் கிடையாது. அவர்கிட்ட படிச்சுக்கணும் சிட்டையை போடுறது எப்படின்னு. என்ன பண்றார்? கிருஷ்ணர்கிட்ட சொல்றார், நான் இந்த இதை வனத்தை எரிச்சு சாப்பிட விடாம இந்திரன் மழையை பெஞ்சுக்கிட்டே இருக்கான், நான் அந்த வனத்தை எரிக்கணும், அப்பதான் என்னுடைய மூலிகை பசியெல்லாம் அடங்கி எனக்கு ஒழுங்கா ஜீரணமாகும், எனக்கு நீ அருள் புரியணும்னு கேட்டார். இப்ப நைசா சொல்றார், அக்னி எடுக்க எடுக்க குறையாத அம்புகள் குறையாத அம்புரா துணியை அக்னி வைத்திருக்கிறார். அந்த ரகசியம் யாருக்கு தெரியும்? கிருஷ்ணருக்கு தான் தெரியும். உடனே சொன்னார், நாங்க அம்புகள்லாம் ஒண்ணும் எடுத்துட்டே வரலையே, அதனால என்ன என்கிட்ட இருக்கிற அம்பை பூரா உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு கொடுத்துட்டான் அக்னி. இப்ப வந்தாச்சா போருக்கு தேவையான அம்பரா துணிகள் யாருக்கு? அர்ஜுனனுக்கு கிடைச்சாச்சு. எல்லாத்துலயும் காரியத்தோட காரியம் பார்க்கணும். கிருஷ்ணரை படிக்கணும், பகவத்கீதையை படிக்கணும், மகாபாரதத்தை படிக்கணும். அப்பதான் ஒவ்வொரு காரியத்தையும் காரியத்தோடு ஒவ்வொரு காயையும் நகர்த்துவது என்பது நமக்கு தெரிய வரும். அப்போ இவர் அம்பரா துணியை வாங்கிட்டார். வாங்கிட்டு இந்திரன்ட்ட சொன்னார், இந்திரா அவன் அக்னி ஒரு இருபத்தோரு நாள் வனத்தை சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்னா.
நீ அதுவரை மழை பெய்யாதே. அது முடிஞ்ச உடனே ஒரு பகுதியில இருந்து அக்னி எரிஞ்சிட்டு போட்டோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் நீ மழை பெய்து பூமியை குளிர்விப்பாய் அப்படின்னு ஒரு இந்திரன்ட்ட பேசினார். இந்திரன் சொன்னா, நான் சரி, நான் வருணனுக்கு கட்டளை போட்டுறேன். அவன் தானே அஷ்டதிக் பாலகருடைய தலைவன், யாரு? இந்திரன் தானே தேவர்களுடைய தலைவர். அவன் சொன்னா, வருணனை கூப்பிட்டு சொல்லிட்டு கொஞ்சம் அடக்கி வாசி, கொஞ்ச காலம் அவன் பணத்தை எரிக்கட்டும் அப்படின்னா, இவன் டக்குன்னு என்ன பண்ணா, அந்த நேரத்துல மழை பெய்யாமல் இந்த அம்புகளை கொண்டு ஒரு கூடாரம் அமைத்துக் கொண்டு, இப்ப மழை பெஞ்சாலும் மழை வைக்கிற வராது, அம்புகளால கூரை போட்டாச்சு. இப்ப அக்னி என்ன பண்ணுது? இருபத்தோரு நாள் அக்னி காட்டை எரிக்கிறது. அந்த இருபத்தோரு நாள் வெப்பம் நம்மையும் வாட்டுகிறது என்பதுதான் அக்னி நட்சத்திரத்தினுடைய தலை. அதுக்கு பிறகு அதை இந்திரபிரஸ்தமா மாற்றி அந்த காட்டை ஒரு நகரமாக உருவாக்கி, எப்படி எல்லாரும் கனவு காண்கிறாள், எங்க போகணும்? லாஸ் ஏஞ்சல்ஸ் போகணும், படிக்கணும், படிச்சு முடிச்சோடனே நல்ல ஜாப், எங்க போகணும்? அமெரிக்கா போகணும். அமெரிக்க நகரங்கள் எல்லாம் கனவு நகரங்களாக நம்முடைய இளைஞர்கள் கண் முன்னாலே நிற்கிறது போல ஒரு அற்புதமான நகரங்கள், யாகசாலைகள், கோவில்கள், பஜார்கள், அது இதுன்னு வச்சு அருமையான நகரத்தை உண்டு பண்ணி யாருக்கு கொடுத்தார்? பாண்டவர்களுக்கு கொடுத்து ஆட்சி செய்ய சொல்லி ஒரு அற்புதமான நகரத்தை அந்த வனத்திலே யாரு உருவாக்குனா? கிருஷ்ண பரமாத்மா உருவாக்கி கொடுத்தார். அதை தேவதச்சன் மயன் வந்து அதை உருவாக்கி கொடுத்தார். அப்படியாக இருக்கணும். அதுக்குள்ள மறுபடியும் கிரக பிரவேசம் எல்லாம் நடந்தது. கிரக பிரவேசத்துக்கு பங்காளிகள் துரியோதனாதிகளையும் கூப்பிட்டு வந்தா, வந்த இடத்துல திரௌபதிய அவ அவமானமா பேச, அந்த இடத்துல கிருஷ்ணன் போய் அவள் அவமானத்தை துடைக்கும்படியான ஒரு காரியத்தை செய்ய, அதெல்லாம் இன்னொரு நாள் உபன்யாசத்துக்கு போகும். இப்போ அக்னி நட்சத்திரத்தோட நிப்பாட்டிக்குவோம். அந்த அக்னி நட்சத்திரம், அம்மா கொஞ்சம் அமைதிமா, அமைதியா இருங்க, தயவுசெய்து கொஞ்சம் பேசாதீங்க. அக்னி நட்சத்திரம் அப்படியா இருந்தது. அப்புறம் ரொம்ப முக்கியமா நாம கொண்டாடுற தினம் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியிலே எந்த ஒரு காரியத்தை துவங்குகிறோமோ அந்த காரியம் வளரும். அப்படின்னா நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன? எதற்காக பிறவி எடுத்தோம்? நம்முடைய கர்மாவெல்லாம் தீர்த்து பாவங்களை குறைத்து புண்ணியத்தை அதிகரித்து இனி ஒரு ஜென்மா இல்லாத ஒரு சூழ்நிலையிலே இறைவன் பாதத்திலே நாம் சரணாகதி அடைய வேண்டும் என்பதே மனித ஜென்மாவினுடைய நோக்கம். அப்படின்னா என்ன செய்யணும்? அந்த அக்ஷய திருதிய நாளையில புண்ணிய காரியங்கள் செய்யணும். என்ன செய்யணும்? கோவிலுக்கு நிறைய தானம் கொடுக்கணும். என்ன செய்யணும்? தங்கமா வாங்கி கோவிலுக்கு தானமா கொடுக்கணும். அப்படி நீங்க எல்லாரும் கொடுத்தீங்கன்னா அம்பாளுக்கு தங்க கோபுரமே அமைச்சிடலாம்.
இல்லையா? தங்க கோபுரத்துக்கு தகுதி இல்லாதவளா அம்பாள், அற்புதம் இல்லையா? அது மாதிரி அந்த அக்ஷய திருதியை நாளில எந்த ஒரு புண்ணிய காரியத்தை செய்கிறீர்களோ அந்த புண்ணிய காரியம் வளரும். அன்றைக்கு தான தர்மம் செய்யுங்கள், அதை போல் நூறு மடங்கு தானம் தர்மம் செய்யக்கூடிய நிலைக்கு நீங்கள் உயர்வீர்கள் என்பதுதான் இந்த அக்ஷய திருதியினுடைய அர்த்தம். அதை விட்டு நாம என்ன செய்யறோம்? தங்கம் வாங்குறோம். யாராவது ஒருத்தர் அக்ஷய திருதியத்துக்கு ஒரு பவுன் வாங்கினதுனால அந்த வருஷத்துக்குள்ள நான் நூறு பவுன் வாங்கிட்டேன்னு ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். யாராவது சொல்ல முடியுமா? கை தூக்க முடியுமா? ஒரு பவுன் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கியதால் அந்த வருடத்துல நான் நூறு பவுன் எனக்கு சேர்ந்தது என்று சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தா கை தூக்குங்க, நான் ஏத்துக்கிறேன். இல்லையே அப்படின்னா என்ன செய்யணும்? புண்ணிய காரியங்கள் செய்யணும், கோவில்களுக்கு தான தர்மம் செய்யணும். அதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு நான் துண்டை ரெடியா விரிச்சு வச்சுண்டோ வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை நான் இங்கேயே உட்கார்ந்திருப்பேன். நீங்க முடிஞ்சதை கொண்டு வந்து இந்த துண்டுல பிக்ஷையாக இடலாம். இந்த திருப்பணிக்காக அடியேன் உங்களிடம் மடியேந்தி பிக்ஷை கேட்கிறேன். பிக்ஷை எடுத்து பிக்ஷை எடுத்து செய்ததுதான் ஒவ்வொரு சன்னதியும். பிக்ஷையாக பெறுவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த பிக்ஷையா உங்கள்கிட்ட வாங்கிட்டேன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். டொனேஷன் என்பதை விட பிக்ஷையாக ஏற்றுக்கொண்டமையானால் உங்களுடைய பாவம் தீரும், உங்களுடைய புண்ணியம் அதிகரிக்கும். அதனால் தான் பிக்ஷை என்ற வார்த்தையை சொல்லுகிறேன். அப்போ அன்றைக்கு அக்ஷய திருதியை அன்றைக்கு இந்த ஆலயத்துல வந்து இந்த ஆலயத்துடைய திருப்பணிக்கு நீங்கள் அடியேனிடம் பிக்ஷை தாருங்கள். நீங்கள் அடுத்த வாழ்வில நீங்களே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களை ஆண்டவன் உயர்த்துவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டுங்களே இதுக்கு. உடனே சாமி ஏதாவது எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு கைதட்டுறாங்க. அது மாதிரி இந்த அக்ஷய திருதியை நாளில என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். இந்த உலகம் அமைதிமா, யாருமா அமைதி, தயவு செய்து அமைதி. அம்மா அங்க யார் பேசுறா? அமைதியா இருங்க. இந்த அக்ஷய திருதியை நாள்ல என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொரு சதுர்யுகம் என்னென்ன யுகம்? சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த நாலு யுகமும் முடிஞ்சிருச்சுன்னா நாலு லட்சத்து சொச்சம் வருஷம் உலகம் அழிஞ்சிரும். மறுபடியும் சிவபெருமான் இந்த உலகத்தை படைப்பார். அப்படி படைக்கும் போது அவர் சொல்லக்கூடிய மந்திரம் அக்ஷய, வளர்க, உருவாகுக, வளர்க என்ற மந்திரத்தை சொல்லி இந்த உலகத்தை படைக்கிறார். அதுபோல இந்த ஒவ்வொரு சதுர்யுகம் முடிந்து புதுசா இந்த யுகத்தை ஆரம்பிக்கும் போது, உலகத்தை படைக்கும் போது இறைவன் எந்த நாளிலே இந்த உலகத்தை தோற்றுவிக்கிறான்? அது ஒரு அக்ஷய திருதியை நாளிலே இந்த உலகம் தோன்றுகிறது. அது மாதிரி இந்த ராமாவதாரம், இறைவன் என்றைக்கு ராமாவதாரமாக இந்த பூமியில அவதாரம் செய்தானோ, இந்த ராமாவதாரம் தோன்றிய அந்த யுகம் தோன்றியது இந்த அக்ஷய திருதியை நாளிலே. ஜோரா கைதட்டு. சிவபெருமானை நோக்கி குபேரன் தவம் இருந்து சங்கநிதி பதுமநிதி இரண்டையும் பெற்றானே, அது ஒரு அக்ஷய திருதியை நாளிலே. ஜோரா கைதட்டு. அமைதிமா, அமைதி. குசேலரை கேள்விப்பட்டிருப்போம். ஏழ்மையில இருந்தவங்க பெரிய நிலைக்கு வந்துட்டா என்ன சொல்லுவோம்? அவர் குசேலரா இருந்தார், குபேரனா மாறிட்டார்னு சொல்லுவோம். அப்படி குசேலர், ஒரிஜினல் குசேலர் குபேரனாக கிருஷ்ண பகவான் மாற்றிய ஒரு நாள் அற்புதமான அக்ஷய திருதியை நாளிலே. அது மாதிரி செல்வம் வருஷிக்கணும், தங்கம் மழையாக பெய்ய வேண்டும். அப்படி தங்க மழையை ஒரு ஏழைக்காக ஒரு வீட்டிலே தங்க நெல்லிக்கனியை மழையாக பெய்ய கனகதாரா சோத்திரம் அங்கம் ஹரே புலக பூஷணம் ஆசிரயந்தி அப்படின்னு ஆதிசங்கரர் அந்த கனகதாரா சோஸ்திரம் பாடி தங்க மழை பூமியிலே பொழிந்த நாள் அக்ஷய திருதியை. அது மாதிரி ஒரு இன்னொரு விஷயமும் நடந்துச்சு, ஒரு கெட்ட விஷயமும் நடந்துச்சு. திரௌபதிய சபையில அவமானப்படுத்தினான். எதை பிடிச்சு இழுத்தான்? சேலையை பிடிச்சு இழுத்துட்டே இருந்தான். அப்ப அந்த சேலை என்னவாச்சு? வளர்ந்து கொண்டே போனது. இழுக்க இழுக்க சேலையை வளர்த்து கொடுத்த நாள் அக்ஷய திருதியை. அப்புறம் எல்லாம் கேட்டிருப்போம், அக்ஷய பாத்திரம்னு கேட்டிருப்போம். அது என்ன? அல்ல அல்ல குறையாதது அக்ஷய பாத்திரம் இல்லையா? பாண்டவர்கள் வனவாசத்துக்கு போறாங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? அப்ப Saravana Bhavan hotel, temple city ஹோட்டல்லாம் கிடையாது காட்டுக்குள்ள எல்லாம் இல்லையா சார்? காரைக்குடியில எந்த ஹோட்டல் ஃபேமஸ் அதையும் சொல்லிடுவோம், கோச்சிக்கிறாங்க. பிரசிடென்ட் ஹோட்டல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி உணவகங்கள்லாம் வியாபாரம், அன்னத்தை வியாபாரம் செய்வது பாவம் என்று தெரிஞ்சுக்கணும். ஏ கொஞ்சம் அமைதி, அமை பேசாத, அப்புறம் பேசுவோம் ஐயா வாங்க, அப்புறம் பேச பேச கேட்கணும். அப்போ உணவு வியாபாரம் யாருமா? அம்மா பேசாதீங்கன்னு சொன்னா ஏமா பேசுறீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. உணவகங்கள்லாம் நடத்துவது பாவம். அன்னச்சத்திரங்கள் தான் அப்பெல்லாம் இருந்தது. அன்னத்தை வியாபாரம் பண்றவா, இப்பவும் சொல்றேன், நிறைய பேரு மெஸ் நடத்துறா, நிறைய பேர் வியாபாரம் பண்றா, நிறைய பல ஹோட்டல்கள் வச்சிருக்கா. அவளுக்கெல்லாம் சொல்றேன், அன்னத்தை வியாபாரம் செய்வது அன்ன தோஷத்தை வரவழைக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் இந்த காலத்தில் நடக்க முடியாது, நடக்கத்தான் வேணும். அப்ப என்ன செய்யணும்? தசம பாகம் சர்ச்சில் சொன்னா கரெக்டா போய் கட்டிடுவா. தசம பாகம் நாம கேட்டு வாங்குறது இல்லை. வருமானத்திலே பத்து சதவீதத்தை அன்னதானத்திற்காக செலவழித்தால் அந்த பாவம் தீங்கும். அப்போ அந்த அக்ஷய பாத்திரங்கிறது அல்ல அல்ல குறையாது. அந்த துரியோதனாதிகளுக்கு சூரிய பகவானே நேர்ல தோன்றி அக்ஷய பாத்திரத்தை வைத்துக் கொள்ளுங்கள், இது தேவைப்படும் பொழுது உங்களுக்கு உணவை தரும் என்று சொல்லி அக்ஷய பாத்திரத்தை பாண்டவர்களிடம் ஒப்படைத்த நாள் அக்ஷய திருதியை. இன்னொரு நாள் ரொம்ப முக்கியமான நாள், மகாலட்சுமி மகாவிஷ்ணுவனுடைய மார்பிலே இடம்பெற்ற நாள் அக்ஷய திருதி. தக்ஷ பிரதா பிரஜாபதியினுடைய இருபத்தி ஏழு பெண் குழந்தைகளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார்? சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். சந்திரன் அந்த ரோஹிணிட்ட மட்டும் ரொம்ப இஷ்டமா இருந்துட்டு மற்ற பெண்களை புறக்கணித்தான். எல்லாரும் போய் அப்பாட்ட அழுதான், சந்திரா நீ கலை அழகு மிக்கவன் என்பதாலே உனக்கு ஆணவம் நேர்ந்து என் பெண்களை பழித்தாய், ஆகவே உன்னுடைய அழகு கலையும் அழிய கடவது என்று தக்ஷ பிரஜாபதி சாபமிட்டார். யாரு? மாமனார் மருமகன் சாபம் போட்டார். அழிச்சிட்டு வர ஆரம்பிச்சுட்டார். ஆனா தவம் இருந்து முதிய பெரியவர்களுடைய ஆலோசனையின் பேரில் தவம் இருந்து சிவபெருமானை நோக்கி வரம் பெற்று மூன்றாம் பிறையாக சிவபெருமானும் அம்பிகையும் தலையிலே சூடக்கூடிய ஒரு வரத்தை பெற்ற நாள் மூன்றாம் பிறை அக்ஷய திருதியை நாள். வளர்ந்து தேயக்கூடிய வரம் பெற்ற நாள் அக்ஷய திருதி. எவ்வளவு எல்லாம் நடந்திருக்கு பாருங்க. நம்ம சாதாரணமா தங்கம் வாங்கிட்டு வேலையை முடிச்சிடறோம். ஒரு கிராம் தங்கத்தை அட்வான்ஸா புக் பண்ணியாச்சு.
சரி, இதுதான் உலகத்தை தான் சிவபெருமான் படைக்கிறார். ஆனா அவரே என்னாச்சாரு, ஒரு நாளைக்கு டேய் ஆணவத்தால படைப்பை சரியா படைக்காம இருக்கியா அப்படின்னு ஒரு தலையை எடுத்துட்டாரு. யார் வீட்டு தலைய? பிரம்மாவுடைய தலையை எடுத்து விட்டார். எடுத்து விட்டா அது கபாலம் என்ன பண்ணுச்சு, கையில வந்து ஒட்டிக்கிச்சு. இவர் என்ன பண்றாரு, பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், உங்கள் பெரிய கரங்களினால் பிச்சையிடுங்கள்னு பாடு பாடிண்டு. இது சக்தி லீலைன்னு ஒரு படம் வந்தது, ஜெமினி கணேசன் பிச்சை எடுப்பார் வீடு வீடா சிவபெருமான் வேஷம் போட்டு. அந்த மாதிரி ஊர் ஊரா பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு சிவபெருமான் ஆளானார். ஆனா எப்பொழுது அந்த தலையிலிருந்து, எப்பொழுது அந்த சிவபெருமான் கையிலிருந்து ஓடு நீங்கியது என்று சொன்னால், அம்பிகை காசியிலே அன்னபூரணியாக தோன்றி அந்த அன்னபூரணி கையிலே அன்னம் பெற்ற பிறகு அவருடைய அந்த பிக்ஷை பாத்திரம் அவருடைய கையிலே இருந்து விலகியது. அது ஒரு அன்னபூரணியிலே சிவபெருமான் அன்னம் பெற்ற நாள் ஒரு அக்ஷய திருதியை. போதுமா இந்த நாளினுடைய சிறப்பு? இது மட்டும் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? நம்மளும் கோஷம் போடுவோம். இது மட்டும் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? என்ன சார் வேல் சார், போதுமா அந்த சிறப்புகள்? மனசு நிறைந்ததா? தகவல் தெரிந்ததா? ஒன்னும் பதில் இல்லையே. ஜோரா கைதட்டலாமே. சரி, ஆக அடுத்தவர்கள் வந்து யாகம் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் இருக்கு. நம்ம ஆலயத்துல ரொம்ப முக்கியமா நான் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், இந்த வருஷ பிறப்பன்னைக்கு சொல்றேன். இந்த வருஷம் முதல் மாசத்துல சித்திரை மாத அமாவாசை யாகத்துல உங்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன். உங்களுக்கெல்லாம் நான் ஒரு கேரண்டி கொடுக்குறேன். இது அரசியல்வாதி கேரண்டி மாதிரி எனக்கு எடுத்துக்கப்படாது. ஒரு ஆன்மீகவாதியினுடைய ஆசீர்வாதமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு கேரண்டி கொடுக்குறேன் உங்களுக்கு. பிரீத்தி மிக்சி வாங்குங்கோ நான் கேரண்டின்னு ஒரு சினிமா நடிகை சொல்றேன். நம்ம வாங்குறோம், உடஞ்சி போச்சுன்னா சினிமா நடிகை திருப்பி தருவாளா? அவளை போய் பார்க்க முடியுமா? எங்க இருப்பா? குடிக்க முடியுமா? முடியாது. சரியா? அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகுகால பூஜைக்கு வாருங்கள், நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள் என்ற கேரண்டியை அடியே தருகிறேன் உங்களுக்கு அம்பாள் சார்பா. நீங்க வந்து தரிசனம் பண்ணுங்க, உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். ஞாயிற்றுக்கிழமை என்பது வாரத்தினுடைய முதல் நாள். வாரத்தினுடைய முதல் நாளிலே முதல் ராகு கால வேலை. ராகு காலம் ஒரு நாளைக்கு எத்தனை தவணை வரும்? ஒரு தவணை தான் வரும். அந்த ராகு கால வேலை என்பது முதல் நாள் ராகு கால வேலை என்பது அமிர்த வேலையாக ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சிறப்பித்து சொல்லுகிறார். அந்த அமிர்த நேரத்துல எப்படி சார் இருக்கார், முருகராஜ் சார். முருகராஜ் சார் ராத்திரி ஏழு மணிக்கு இங்க வாங்கோ, நான் அமைதியா உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு உடனே நான் போய் கையை நீட்டுறேன். அப்படி இந்த அமாவாசை யாகத்துக்கு தேவையானதை கையில கொடுத்துட்டார். அவர் கொடுக்கிற மனநிலையில இருக்கும்போது நான் போய் கேட்கணும். சார் குளிச்சுட்டு இருக்கும்போது நான் போய் கதவை தட்டினேன்னா சரியா இருக்குமா இல்லையா? கேட்கக்கூடிய நேரம் காலம் ஒத்து வரணும். சார் கொடுக்கக்கூடிய மனநிலையில நான் இருக்கிற நேரத்துல நான் போய் கேட்கணும். ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்காருன்னா அவர்கிட்ட போய் எப்ப டொனேஷன் கேட்கலாம்? அவர் தூங்கிட்டு இருக்கும்போது போன் பண்ணி எழுப்பி எனக்கு டொனேஷன் கொடு கேட்கலாமா? அவர் சாப்பிட்டு கிஃப்ட்டு எல்லாம் இது பண்ணி பேப்பர் படிச்சுட்டு வீட்டு பிரச்சனை எல்லாம் பேசிட்டு மேனேஜரை கூப்பிட்டு யாரு வந்திருக்கா பாரு, எல்லாரையும் வர சொல்லு பாரு, என்ன விஷயமா வந்திருக்கா அப்படின்னு கூப்பிடும் போது நம்ம போகணும். வரிசையில் நின்னாலும் நம்ம போகணும். போனா தான் அந்த கடைக்கண் பார்வை, அந்த வள்ளலுடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கும். இது சாதாரண மனுஷங்களுக்கே இப்படி, அப்ப பகவானுக்கு எப்படி? பகவானுக்கும் நேரங்காலங்கள் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ உச்சபட்ச நிலையிலே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலே சரபேஸ்வரர் விழிப்பு நிலையிலே இருந்து பக்தர்கள் கேட்பதெல்லாம் வாங்கிக்கோ வாங்கிக்கோ என்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் இங்க வந்துருங்கோ. முடிஞ்சா பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கோ, முடியலைன்னா சும்மா வாங்கோ, தரிசனம் பண்ணுங்கோ, அந்த சரபேஸ்வரருடைய தீர்த்தம் சாப்பிடுங்கோ. அந்த தீர்த்தம் என்பது உங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய புனித மருந்து அந்த தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டோ வாராகியும் காலதேவியும் ஒரே சன்னிதானத்தில் இருக்கிறார்கள். அவர்களை சுற்றிவிட்டு வாராகி சன்னிதானத்திற்கு நேரம் ஒரு தீபத்தை போட்டுட்டு நீங்க போயிட்டே இருக்கோ. வார வாரம் உங்களுடைய கோரிக்கைகள் படிப்படியாக முன்னேறி நீங்கள் சிறந்த நிலையை அடைவ அடியேற்கார். சரியா? அது மாதிரி அமாவாசை அன்னதானம், அடுத்த மாசம் அமாவாசை அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் இருந்தால் அடியேனை தொடர்பு கொள்ள வேண்டியது. அடுத்த மாசம் வைகாசி மாசம், அதற்கு அடுத்த மாசம் ஆனி மாசம் மூன்று நாள் சதச்சண்டி மகாயஜ்யம், அதற்கான வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம். மூன்று நாள் அன்னதானம், மூன்று நாள் சதச்சண்டி யஜ்யம், லட்சார்ச்சனை. பதினேழாவது வருட வருட திருவிழா நம்முடைய ஆலயத்திலே நடக்க இருக்கிறது. அதிலே நீங்கள் ஒவ்வொருவரும் பங்கு பெற்று அந்த அம்பாளுடைய வருட திருவிழாவாகிய பதினேழாவது ஆண்டு சதச்சண்டி மகாயஜ்யத்தை சிறப்பாக நடத்தி தர உங்களை அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கைதட்டுங்களேன் ஜோரா.
அது மாதிரி நம்ம ஆலயத்துல ஞாயிற்றுக்கிழமையில காலம்பர ஏழு மணிக்கு மனசுல குறை இல்ல ஜாதகங்களை ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஜாதகம் பார்த்து இலவசமா பலன் சொல்றோம். ஞாயிற்றுக்கிழமை காலம்பரை ஏழு மணிக்கு இங்க இருக்கணும் என்பதுதான் ஒரு கண்டிஷன். ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஜாதகம், அதை பார்த்து இலவச பரிகாரம் சொல்லி உங்களுக்கு பலன் சொல்லி காலம்பரை டிஃபன் அன்னதானம் உங்களுக்கு உண்டு. அதையும் ஏற்றுக்கொண்டு இந்த தேவைப்படுபவர்கள் அந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளும். அப்படி பயன்படுத்தல, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்வேன் அப்படின்னு நினைக்கிறவா ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜைக்கு வாங்கோ. உங்க கையில பேப்பர், பேனா, அட்டை எல்லாம் வச்சு எழுத அட்டை முதற்கொண்டு நாங்க தர்றோம். உங்கள் கோரிக்கையை அம்பாளுக்கு மகன் தாய்க்கு மகன் எழுதுற கடிதம் போல எழுதி கையெழுத்து போடணும் கடிதத்துல. ஏன்னா கடிதத்துல கையெழுத்து போட்டா தான் அது கடிதம், இல்லாட்டினா மொட்டை கடிதம். அதனால அந்த கடிதத்துல கையெழுத்து போட்டு அம்பாள்கிட்ட உன் அன்பு மகன் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுங்க. பாதத்துல வச்சு பூஜை பண்றோம். வார வாரம் கூட கொடுங்க. கலெக்டர்கிட்ட மண்டே பெட்டிஷன் கொடுத்தா உடனே ஆக்ஷன் எடுத்துறாளா? அது சரியா நமக்கு நிறைவேறணும்னா மறுபடியும் போய் பெட்டிஷன் கொடுக்கணுமா இல்லையா? அது மாதிரி வார வாரம் வந்து எழுதி வைங்கோ. உங்களுடைய கோரிக்கைகள் சிறப்பா நடைபெறும். அந்த பெட்டிஷனை நாங்க சத்தியமா படிச்சு பார்க்க மாட்டோம். இந்த யாகம் முடிஞ்சோடனே அமாவாசை யாகத்திலே அதை நாங்க விசர்ஜனம் பண்ணிடுவோம். அதனால தைரியமா உங்களுடைய கோரிக்கைகளை மனசுல உள்ளதை அம்பாள்கிட்ட எழுதி வைங்கோ. இப்படியாக இந்த ஆலயத்துடைய திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திருப்பணிக்கு உதவி செய்ய மனம் உள்ளவர்கள் இந்த திருப்பணியை பூர்த்தி செய்து கும்பாபிஷேகம் நடத்த உறுதுணையாக இருக்கும்படி உங்கள் அன்போடு உங்கள் அனைவரையும் பாதம் தொட்டு நமஸ்காரம் செய்து கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம் பிரத்யங்கிராம், சர்வம் பிரத்யங்கிராம், ஜெய் பிரத்யங்கிராம், ஜெய ஜெய பிரத்யங்கிராம், சத்யம்.